Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 369 Tarot in Tamil. துலாம் ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கான டிசம்பர் மந்த்து பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். ஓகேவா? So December month Thulam, Five of Swords, Nine of Pentacles. பார்க்கணும்னு தோணுச்சு. One second. Ten of Swords, Strength, Death. So உங்களுடைய மணி ரிலேட்டடாக ஏற்பட்ட போராட்டங்கள் இல்லை பொறுமையாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த வெயிட்டிங் எல்லாமே ஒரு எண்டுக்கு வருது. டெத் இருக்குது. சில பேர் ஏமாற்றிருந்தாங்க அப்படின்னா அது ரிலேட்டடாக கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கலாம். ஈகோ இஷ்யூஸ் மாதிரியும் தெரியுது. மற்றவங்க சொல்கிறத நீங்கள் நம்புறதில்ல அப்படின்ற மாதிரியும் இருக்கு. ஏமாத்திடுவாங்களோ அப்படின்ற ஒரு கண்ணோட்டம் உங்களுக்கு இருக்குமோ அப்படின்ற மாதிரி தெரியுது. ஓகே, ஸோ யார்கிட்டையும் ஒரு ஆர்கியூமெண்ட் தேவையில்லை. அமைதியாக வந்து யோசிங்க யார் எதை எதாவது சொன்னால். ஸோ மணி ரிலேட்டடாக உங்களுக்கு ஒரு நியூ பிகினிங். இங்கே நைன் ஆஃப் பென்டக்கிள்ஸ் பார்க்கும்போது ஒரு ஸ்டெபிலிட்டி அண்ட் பொறுமையாக நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க சில மணி ரிலேட்டடாக அப்படின்னாலுமே அந்த பொறுமைக்கான ஒரு குட் ரிசல்ட் வந்து இருக்கும். ஓகே, சக்ஸஸ் பார்க்க முடியுது. So what is this strength please? Three of Cups, Nine of Wands, Four of Swords. Third party situation இல்லைன்னா மணி ரிலேட்டடாக வேறு ஏதாவது ஃபேக்டர்ஸ் இருக்கலாம். பார்ட்னர்ஷிப் லைக் எக்ஸெட்ரா வேறு ஏதாவது இருக்கலாம். அதில் கொஞ்சம் நீங்கள் கஷ்டப்பட்டிருக்கீங்கன்னு தெரியுது. உங்களால் எந்த ஸ்டெப்பும் எடுக்க முடியல, எடுக்க மாட்டேன் அப்படின்னு இருக்க மாதிரி இருக்கு. பட் நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுங்க, உங்களுக்கான சக்ஸஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க பிரபஞ்சம். Okay, what is this death please? ஒரு நியூ பிகினிங் இருக்குது. உங்களுடைய உழைப்பை போடுங்க, success. Again Six of Wands, Six of Wands. Okay, கண்டிப்பாக வந்துட்டு ஒரு இது வேற எதுவுமே தேவையில்லைன்னு நினைக்கிறேன். பாஸ்ட்ல இருந்த ஸ்டெக் எனர்ஜி கஷ்டங்கள் எல்லாம் முடிஞ்சு உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். மணி ரிலேட்டடாக உங்களுக்கு வந்து கடந்த காலத்தை விட்டுட்டு நீங்கள் கடந்து வரணும். ஸோ that உங்களுக்கு ஒரு சக்ஸஸ் இருக்கும் அப்படின்னு பார்க்க முடியுது.
ரைட்? ஒரு Magician, Justice, Ace of Swords. உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வந்து கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் சுச்சுவேஷனும் பேலன்ஸ் ஆகும். உங்களை யாராவது ஏமாற்றிருந்தாலோ அவங்களுக்கு அந்த ஜஸ்டிஸ் கிடைக்கும். இல்லை நீங்கள் ஏமாத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஜஸ்டிஸ் வந்து கிடைக்கும். ஓகேவா? அடுத்ததாக நீங்கள் எஃபர்ட் போடணும். சப்போஸ் ஏமாந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, சம்வாட் ஒரு ஹார்ட் பிரேக்கில் இருக்கீங்க, பெயின்ஃபுல்லாக ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை ஃபிசிக்கலி ஏதாவது அஃபெக்ட் ஆகிட்டு இருக்கீங்களோ சில பேர், அப்படியா இருந்தாலும் உங்களோட எஃபர்ட்டை போடுங்க. ஸோ that உங்களுக்கு ஒரு நியூ பிகினிங், ஒரு தெளிவு கிடைக்கும், ஒரு சுச்சுவேஷன் வந்து பேலன்ஸ் ஆகும். ஓகே, பட் உங்களோட எஃபர்ட் கண்டிப்பாக தேவை. Five of Swords, Seven of Wands, Two of Swords, Star. யார் எது சொன்னாலும் நம்புறதில்ல அப்படின்ற மாதிரி இருக்கு. எஸ், மற்றவங்களை நம்புறதே மேபி ஒரு கஷ்டமான விஷயமா இருக்கலாம். ஏன்னா நடந்த விஷயங்கள் அப்படி இருந்திருக்கலாம். பட் எனிஹோ ஹீலிங் அலோவ் பண்ணுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் உங்களுக்கு செய்யறது கொஞ்சம் சேலஞ்சபிளாக இருக்குது. ஏன்னா அதோடைய தெளிவு, அதை தெளிவாக புரிஞ்சுக்காம உங்களால் செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி டூ ஆஃப் ஸ்வாட்ஸ் இருக்குல்ல. ஸோ என்ன செய்யன்னு தெரியல அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலை. ஆனால் ஹீலிங் அலோவ் பண்ணுங்க. ஓகே, அண்ட் ஒரு நியூ பிகினிங், அதை பற்றி யோசிக்கணும் நீங்கள். அது வந்து பார்க்காத மாதிரியே தெரியுது. Yes, who is this? King of Cups. ஒரு லவ் அண்ட் கேர் உள்ள ஒரு பர்சன். மணி ரிலேட்டடாக உங்களை கேர் பண்ணலாம், பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எஸ், அவங்களுடைய சப்போர்ட் வந்து உங்களுக்கு பல வழியில் கிடைக்கிறதுக்கான சான்ஸ் நிறையா இருக்குது. நைன் ஆஃப் பென்டக்கிள்ஸ், இதுவும் Nine of Pentacles. So money விஷயத்தில் வந்து நீங்கள் ஸ்டேபிளாக தான் இருப்பீங்க. ஓகே, சில பேர் சில லக்ஸூரியஸ் செலவு பண்ணலாம், ட்ரெஸ் வாங்குறது அந்த மாதிரி கூட. ரைட். ரொம்ப வெயிட் பண்ணிட்டே இருக்கீங்க மணி ரிலேட்டடாக அப்படின்னா அந்த வெயிட்டிங்கும் வந்து ஒரு கம்ப்ளீஷனுக்கு வருது. ஓகே, நீங்கள் ஸ்டேபிள் ஆகிறதுக்கு நிறைய போராடிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த போராட்டம் ஒரு அமைதியான சூழல் உங்களுக்கு ஏற்பட போகுது. ஹேரஃபன், யாருடைய கைடன்ஸும் வந்துட்டு உங்களுக்கு வந்து நல்ல பாதையை காட்டும் அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு Career பார்க்கலாம்.
Page of Cups, career, Six of Pentacles, money பார்க்கும்போது வந்தது. கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு சப்போர்ட் வந்து கிடைக்கும். Again Six of Wands, Page of Cups, Six of Wands, Knight of Swords, 6 6, again here also 6, Knight of Wands, Six of Swords, Stem, Hermit, Eight of Wands. நீங்கள் ஒரு நல்ல பதவிக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு வரும் அப்படின்ற மாதிரி இருக்கு சில பேருக்கு. ஓகே, சுச்சுவேஷன் அமைதியான ஒரு சூழலை நீங்களே ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. அண்ட் அது ரிலேட்டடாக நீங்கள் யோசிக்கிறீங்க. சில பேர் வீடு விட்டு வேற ஊருக்கு போகிறதோ ஃபேமிலியோட சேஃபாக அதை பற்றின திங்கிங் மாற்றி மாற்றி ஓடிட்டு இருக்கலாம். உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து நல்ல ஒரு ஃபேமிலியில் ஒரு பாண்டை ஏற்படுத்தும். மணி ரிலேட்டடாக ஈவன் ஒரு பெரியவருடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னும் பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் பாசிட்டிவ் யோசிச்சுட்டு ஸ்டெப் எடுக்காமல் இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க, சக்ஸஸ் இருக்குது. ஸோ கூடிய சீக்கிரமே உங்களுக்கு ரொம்ப வேகமாகவே உங்களுக்கான சப்போர்ட் வந்து கிடைக்க போகுது. அது மணி ரிலேட்டடாக இருக்கலாம், இமோஷனல் சப்போர்ட் சம்வாட், கரியரில். Okay, so what is this? Knight of Swords, King of Wands. Business ரிலேட்டடாவோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச விஷயமா இருக்கலாம். சம்வாட் ஏதோ ஒரு விஷயத்த நினச்சி உங்ககிட்ட உங்களை நோக்கி வருமா வராதா, இல்லை ஆக்ஷன் எடுப்பாங்களா மாட்டாங்களா, மேபி உங்கள் நைட்டெல்லாம் தூங்காமல் நீங்கள் யோசிக்கிறீங்க, தூங்க முடியல அப்படின்னா ரொம்ப ஸ்பீடாகவே அது உங்களை நோக்கி வந்துட்டு இருக்கு. ஓவர் ஸ்ட்ரெஸ்ஸாக தேவையில்ல, நீங்கள் வந்து நிம்மதியாக தூங்கணும், right? What is this? Nine of Wands. Step எடுக்கிறதா வேண்டாமான்னு கன்ஃபியூஷனா? சம்டைம் எடுக்கிறீங்க, அப்புறம் இல்லை வேணான்னு நினைக்கிறீங்களா? பட் ஸ்டெப் எடுங்க, அது உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரகிள். ஸ்டெப் எடுக்கிறதுக்கே ஸ்ட்ரகிளாக இருந்தாலுமே பொறுமையாக இருங்க, உங்களுக்கான சக்ஸஸ் வரும் அப்படின்னு தான் பார்க்குறோம். ஸோ Hangman, Four of Cups, Eight of Cups. பாஸ்ட்லேருந்து நீங்கள் விலகி போகிற மாதிரி இருக்கு. ஸோ உங்கள் கரியரையோ மணியோ பிஸ்னஸோ what ever maybe அது இமோஷ்னலி கொஞ்சம் அஃபெக்ட் ஆகிட்டு இருக்கு உங்களுக்கு. ஒரு பர்சன் இமோஷ்னலி டிட்டாச்டாக இருக்கலாம், இல்லைன்னா உங்களை போட்டு ஹையர் அஃபீஷியல் மேபி உங்ககிட்ட ஸ்ட்ரிக்டாக இருக்கலாம், ரைட்? ஸோ எனிகோ நான் இங்கே என்ன பார்க்குறேன்னா, ஒரு சிலர் அந்த மாதிரி சுச்சுவேஷன்லேருந்து நீங்கள் விலகி போகிறீங்க அப்படின்னு பார்க்குறேன் நான். What is this? Page of Cups, Two of Cups, Five of Wands, Justice. Yes, உங்களுக்கான ஆஃபர், உங்களுக்கான ஒரு இணக்கம், நல்ல இணக்கம், ஒரு ஜஸ்டிஸ் கண்டிப்பாக மணி ரிலேட்டடாவோ கேஸ் அந்த மாதிரி போயிட்டு இருந்தா what ever maybe உங்களை சுற்றி என்ன ட்ராமா நடந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கான ஜஸ்டிஸ் அந்த ஆஃபர் உங்களுக்கு தான் வருது. ஓகே, சக்ஸஸ் இருக்கு. ஓகே, பாஸ்ட் இருந்து மறந்து வெளியே வந்து எஃபர்ட் போடுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் இருக்குது. உங்கள் பெயின்ஃபுல்லான சுச்சுவேஷனுக்கு கண்டிப்பாக சப்போர்ட்டும் இருக்குது. நீங்கள் பொறுமையாக காத்துட்ருக்கிற விஷயத்தில் மணி ரிலேட்டடாகவும் இருக்கலாம், அதில் ஒரு நியூ பிகினிங் இருக்குது. ஓகே, அகைன் ஹேங்மேன், இங்கேயும் Hangman, right? Five of Pentacles, Queen of Swords. சில பேர் ஜாப் லாஸ் ஆயிருமோன்னு பயம் இருக்கலாம், அது தடுக்கிறதுக்கான முயற்சியில் இருக்கீங்களோ சில பேர். ஓகே, ஸோ உங்களை காயப்பட்ட விஷயங்கள் எப்போ சரியாகும் அப்படின்னு நீங்கள் காத்துட்டு இருக்கலாம். What maybe universe ட சரண்டர் பண்ணிடுங்க அப்படின்ற ஒரு மெசேஜ் தான் இங்கே நம்ம பார்க்குறோம். ஓகே, ஸோ நீங்கள் காத்துட்டு இருக்கிற விஷயத்துல கூட ஒரு நியூ பிகினிங் இருக்க போகுது. Okay, so let's see about your relationship. எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்பட வேண்டாம், பின் விளைவுகளை யோசிச்சு செயல்படுங்க. அது ஒரு முக்கியமான ஒரு message. So relationship, okay fine. Relationship new beginning, ஏதோ ஒன்று புதுசாக ஆரம்பிக்கலாம். ஐ மீன் உங்கள் ரிலேஷன்ஷிப் கூட புதுசாக ஃப்ரெஷ்ஷாக வந்து மரத்தை வெட்டி விட்டதுக்கப்புறம் மறுபடியும் வளரும்ல, அது மாதிரி தெரியுது. பார்க்கலாம். What about your relationship? Three of Cups, Lovers, Justice, Justice, Justice. Ten of Pentacles, King of Cups. உங்களுடைய போராட்டத்துக்கான ஒரு முடிவு. ஓகே, பேலன்ஸ்டாக ஆகணும்னு நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப போராடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சுற்றி இருக்கிறவங்க நிறையா போராட வச்சிருக்கலாம். நிறையா ஆர்கியூமெண்ட்ஸ், நிறைய ட்ராமா, அதெல்லாம் உன் வெளிச்சத்துக்கு வரப்போகுது அப்படின்னு பார்க்குறோம். ஓகேவா? சில பேருக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகி ஒரு ஹாப்பினஸ் பார்க்குறேன் நான். ஒரு அன்பான பர்சன், லவ் அண்ட் கேர்ல பர்சன் தான் உங்களுக்கு முதல்ல இருந்து வந்துட்டு இருக்காரு. அப்புறம் என்ன கவலை உங்களுக்கு? So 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 who is this King of Cups? ஒரு நியூ பிகினிங், ஒர்க் பண்ணுற பிளேஸ்லையா இருக்கலாம், அதிக அன்பு உங்கள்கிட்ட காட்டக்கூடியவராக இருக்கலாம். பட் நீங்கள் அவரை அக்செப்ட் பண்ணுறீங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா ரொம்ப யோசிக்கிற மாதிரி இருக்குது. ஹெர்மிட்டில் இருக்கிறீங்க, லோன்லியாக வந்துட்டு ஃபீல் பண்ணலாம். ஓகே, இல்லை கொஞ்சம் ஓவர் இமோஷ்னல் ஆகிட்டு நீங்கள் தனிமைப்படுத்திக்கிறீங்களோ அப்படின்ற மாதிரியும் இருக்கா. Five Wands, Temperance, Seven of Cups, Ace of Wands வந்ததா? எஸ். இந்த சண்டைனால drama, third parties, competition, whatever maybe, அதை சம் ஆப்ஷன்ஸ், காம்படிஷன்ஸ் கூட இருந்திருக்கலாம் ஒரு சிலருக்கு ரிலேஷன்ஷிப்பில். அதனால கொஞ்சம் கஷ்டங்கள், மனக்கசப்புகள் ஏற்பட்டிருக்கலாம். பட் ஹீலிங் அலோவ் பண்ணுறீங்க பொறுமையாக. அது வந்து நீங்களோ இல்லை உங்கள் பர்சனோ பொறுமையாக இருக்கிறாங்க. ஒரு நியூ பிகினிங்கை பற்றின ஒரு குழப்பத்தில் இருக்கிறாங்க. Okay, King of Pentacles, Emperor, oh my God. Options இருக்கு, வாய்ப்பு இருக்கு சில பேருக்கு. எம்பரர், ஒரு சிலர் ஆல்ரெடி மேரிடாக இருக்கலாம், டிவோர்ஸ் கேஸ் போயிட்டு இருக்கலாம். ஓகே, உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கலாம். ஒரு கொஞ்சம் ஏஜ்டாக கொஞ்சம் நல்லா ரிச் மேனாக ஒருத்தர் தெரிகிறாரு. இன்னொருத்தர் ஸ்டபன் எனர்ஜியில் இருக்கிறாங்க. ஸோ அவங்க மேரிடாகவும் இருக்க வாய்ப்பு இருக்குது. இன்னொருத்தவங்க வந்து ஒரு அட்ராக்டர், உங்களை நோக்கி ரொம்ப அட்ராக்டிவாக வராங்க அப்படின்னும் பார்க்க முடியுது. ரைட்? ஸோ சரியானது எதுவோ அது அமையும், அவ்வளோதான் சொல்ல முடியும். அப்படிதான் தெரியுது. ஓகே, ஸோ உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க.
எடுத்த முடிவுல தீர்க்கமாக இருக்கிறதும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். Three of Cups, success, Four of Pentacles, Ten of Swords. Third பார்ட்டிஸ்னால சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம். உங்கள் முதுகில் குத்தின்னு இருக்கலாம். உங்களுக்கு தெரியாமல் சில விஷயங்கள் பல விஷயங்களை செஞ்சு உங்களை காயப்படுத்தி இருக்கலாம். ஓகே, அதனால நீங்கள் வந்துட்டு பயப்படுறீங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ஹாப்பியாக இருக்கிறதே கூட உங்களுக்கு ஒரு பயமாக இருக்குதோ? உங்கள் எனர்ஜியை ப்ரொடெக்ட் பண்ண நினைக்கிறீங்க. நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாமே சிக்ஸ் ஆஃப் வான்ஸ், பாஸ்ட்டை விட்டுட்டு அதுலேருந்து வெளியே வாங்க. எதிர்காலத்தை நோக்கி ஒரு நம்பிக்கையோட you should put your effort. நீங்கள் எஃபர்ட் போடணும், அது ரொம்ப முக்கியம். அப்போது வந்து சக்ஸஸ் ஆகும். லவ்வர்ஸ் பார்க்கும்போது அகெயின் வந்து சாய்ஸ் இருக்குமோ அப்படின்னு கூட நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணலாம். தேவையில்லாத குழப்பங்கள். எயிட் ஆஃப் ஸ்வாட்ஸ், என்னெல்லாம் மனசில் ஓடிட்டுருக்கோ அதெல்லாம் தேவையில்லாதுன்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா நான் சொல்ல உங்கள் கார்டு சொல்லுது எயிட் ஆஃப் ஸ்வாட்ஸ். எதையுமே வந்து தீவிரமாக விசாரித்து அதுக்கப்புறம் அது ரிலேட்டடாக ஆஃபர் பண்ணுறதா இல்லை ஸ்டெப் எடுக்கிறதா வேண்டாமா அப்படின்னு முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தீவிரமாக வந்து விசாரிங்க. ஓகே, நீங்களா எதையாவது நினைக்க தேவையில்ல, பட் அதை வந்து லாஜிக்காக விசாரிக்கணும். நீங்களா எதையா நினச்சி இமோஷ்னலாக அஃபெக்ட் ஆகிட்டு இருக்க வேண்டாம். டென் ஆஃப் பென்டக்கிள்ஸ்க்கு பார்த்தோன்னா த்ரீ ஆஃப் ஸ்வாட்ஸ் வருது. ஃபேமிலி ரிலேட்டடாக சில காயங்கள் ஏற்பட்டிருக்கலாம், இல்லை ஃபேமிலியில் உள்ளவங்க உங்களை காயப்படுத்தியிருக்கலாம். ஒரு இணக்கம் ஏற்பட போது ஃபேமிலிக்குள்ளே, இல்லை ஒரு நியூ பிகினிங், இல்லை உங்களுக்கு வந்து ஒரு நியூ ப்ரப்போசல் அமைய போது. அந்த லைஃப்பில் அந்த பார்ட்னர் ரொம்ப நல்லா அவங்களுக்கான ஒரு சோல்மேட்டாக கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, அதர்வைஸ் அப்படி இல்லாதவங்க ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க உங்களுக்கு வந்து ஒரு நியூ பிகினிங், ஒரு reunion, next level of commitment ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஓகேவா? ஸோ this is what உங்களுக்கான அது என்ன டிசம்பர் மந்த் universe ஓடைய message. Okay, so thank you for watching. I'll meet you in my next video. Take care. Bye bye.